Praise the Lord. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையில மீண்டுமாய் ஆண்டவருடைய ஜீவனுள்ள வசனங்களை நாம் ஒரு இசை கேட்டால்தான் நமக்கு ஒரு பெரிய ஆறுதல். இன்றைக்கு LENT DAYS ஆரம்பித்து இருபது நாட்களாக இந்த இருபதாவது நாளில் வந்திருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வசனங்கள் ஆண்டவருடைய பாடுகளை குறித்தே அடியான் சொல்லி கொண்டு வருகிறேன். அது நமக்கு ஒரு பாடத்தை கற்பிக்கிறது, ஏதோ என்று நினைக்கக்கூடாது. இன்றைக்கு ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன், கவனிக்கிறேன். எபிரேயருக்கு எழுதின நிருபம் பனிரெண்டாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்துல இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகையால் நீங்கள் இளைப்புள்ளவர்களாய் உங்கள் ஆத்துமாக்களிலே சோர்ந்து போகாதபடிக்கு இயேசுவுக்கு விரோதமாய் பாவிகளால் செய்யப்பட்ட இவ்விதமான விபரீதங்களை சகித்த அவரையே நினைத்து கொள்ளுங்கள். இயேசுவினுடைய பாடுகள் சாதாரணமானதல்ல. அதற்கு போடப்பட்டிருக்கிற தமிழ் வார்த்தை விபரீதம். நம் ஆண்டவர் இயேசு நமக்காக விபரீதங்களை சகித்தாராம், சகித்தார். அப்படி சகித்ததுனால பெரிய காரியங்களை கர்த்தர் செய்தார். நாம் இந்த லென்ட் டேஸ்களில் இது மிக மிக முக்கியமான ஒரு தேவனுடைய வசனமாக நான் கருதுகிறேன். எப்படின்னா, இந்த சகிப்புத்தன்மை மாத்திரம் நமக்கு இருந்தா எல்லாவற்றிலும் வெற்றி பெறலாம், ஜெயம் பெறலாம். சகிப்புத்தன்மை இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். ஆனால் ஆண்டவர் எப்படியாகிலும் சிலுவையில நம்முடைய பாவங்களை சுமந்து தீர்க்கும் முடிவெடுத்துட்டார். ஆகையினால விபரீதங்களை சகித்தார், சகித்தார். பா நமக்கு என்ன விபரீதம் வந்தாலும் நாம் நினைக்கணும். என்ன நினைக்கணும்? இயேசு விபரீதங்களை சகித்தாரே, அதை விடவா நமக்கு பெரிய விபரீதம் வரப்போகுது? இல்லை. விபரீதங்களை சகித்த இயேசுவையே நாம் நினைத்து கொள்ளணும். அப்படி நினைச்சா ஒரு பெரிய ஆறுதல் கிடைக்கும். நீங்க கூட கடந்த நாட்களில அநேக காரியங்களை சந்திச்சிருப்பீங்க, சோர்ந்து போயிடாதீங்க. அதற்கு பலன் உண்டு. நீ காத்திரு, கர்த்தரையே நினைத்துக்கொள். நிச்சயமாய் கர்த்தர் ஒரு ஜெயத்தை இந்த LENT DAYS முடிவதற்குள்ளாக உனக்கு கொடுப்பார் என்று நான் விசுவாசிக்கிறேன். God bless you. கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.